நேசா துண்டு துண்டு எடுத்துட்டு வா.
இந்த பெரிய மாட்டு பந்தயத்தை சின்ன மாட்டு உரிமையாளர் இங்க கமிட்டியில சீட்டு எழுதிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் இங்க சீட்டு எழுதிருங்க. நம்ம கார் போடு. இந்த பெரிய மாட்டுப்பட்ட பந்தயத்தை கொடி அசைத்து துவக்கி சிறப்பு செய்வதற்கு திருப்பத்தூர் தொகுதியுடைய நிரந்தர சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி அமைத்த மாவட்ட கழகத்தில் நம்ம காரை கொஞ்சம் முன்னாடி இருக்கிற பைக்கெல்லாம் எடுக்கணும்.
ம்
இந்த 26 43 பைக் தானே கொஞ்சம் ஏற்றி வைக்கிறீங்க. வழக்கறிஞர் நவநீத பாலன் அவர்கள் விழாக்கத்தியாக சார்பாக அன்போடு வைக்கப்படுவார்கள். நேதாஜி சுபாஷ் அவர்கள் அன்போடு வைக்கப்படுவார்கள். திரு சந்தோஷ் அவர்கள் அன்போடு வைக்கப்படுவார்கள். ஒன்று இரண்டு பெரிய மாட்டுகள் பந்தயத்தில் 14 கோடிகள். இந்த பெரிய மாட்டுகள் பந்தயத்தை கொடியாக துவக்கி சிறப்பு செய்வதற்கு திருப்பத்தூர் தொகுதியினுடைய சட்டமன்ற தொகுதி நிரந்தர உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆக்கிரமித்த மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அருமையன் செயலாளர் பெரிய உறுப்பினர் தூக்காமல் அவர்கள் கொடி அமைத்து துவக்கி சிறப்பு செய்கிறார். பார்த்து வாங்க.
போப்பா, நான் மாத்திரம் போ. சரிண்ணே.
முதலாவது கிடாரிப்பேட்டை ஆண்டு அரசு கோப்பா கிடாரிப்பேட்டை ஆண்டு அரசு பிராமணப்பேட்டை சேர்ந்த கௌசிக் மகாதேவ். பிராமணப்பேட்டை சேர்ந்த கௌசிக் ராஜா அவருடைய பேர் முதலாம் வந்தாங்க. இரண்டாவது பெரியவருக்கு உரகன்பட்டி ராவணன். மூன்றாவது அங்கிருந்து விற்கமடு
மெதா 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 மெதா
புதுப்பட்டி. ஒன்றல்ல இரண்டல்ல 14 வடியார்.
மெதா தல
கண்டவராயன்பட்டி சீமான் முரசு. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு பந்தயத்தில் 14 வடியார். அப்போ வீடு போய் வந்துருங்க தம்பி. வீடு போய் கொஞ்சம் வாங்க. வீடு போய் போட்டாலும் கவனம் ஓடுமே. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டம்?
மெதா.
போடுமே. அன்னைக்கு யார் போட்டு யார் போட்டு யாரையா பைக்கு? தம்பி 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 பார்த்தேன் தம்பி பைக் வாயா வாயா அடியோட போறா. அது கார் உள்ள வந்துருக்கு. இல்ல இல்ல நாய் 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 உள்ள வந்துருக்கு.
நாய் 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 நாய்.
தம்பி வாயா வாயா வந்துறியா. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய 14 வடியார்.
ஜஸ்ட் மிஸ்ரே. அந்த பின்னாடி மாடு அவர் தாங்கிட்டாரு.
ஆண்டி அரசு
அவர் மாடை தாங்கலைன்னா ஒன்று அடிச்சிருக்கேன். மெதா மெதா.
கௌசிக் ராஜா. இரண்டாவது பெறுவதற்கு உரகான்பட்டி ராவணா.
ஆ ரெண்டுங்க.
மூன்றாவது பெறுவதற்கு கார் மெதுவா, கார் மெதுவாப்பா, கார் மெதுவா, கார் மெதுவா. மூன்றாவது பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே சலாமையா கண்டவராயன்பட்டி ஒய்கா சோம.
ஆ ஏறுங்க, ரைட்டில் ஏறுங்க. ஃபுல்லாக ரைட்டில் இறக்கி நிப்பாட்டுங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல 14 வடியா.
இறக்கி நிப்பாட்டுங்க நல்லா.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கிராமக்கோட்டை வாண்டி அரசு பிள்ளை முருகேசன் பிராமணக்கோட்டை கௌசிக் ராஜா.
ஆ போகலாம்.
இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் உரங்கான்பட்டி ராவணா.
மெதா மெதா மெதா.
மூன்றாவது பெறுவதற்கு
ஆ ஏறலாம் மேடம்.
நான்காவது மதுரை சேரிக்காட்டு ஐயனார்.
ஆ போகலாம். ஏறலாம் மேடம், ஏறலாம். போட்டேன் போட்டேன்.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக உரங்கான்பட்டி ராவணா.
சென்ட்ரு சென்ட்ரு சென்ட்ரு.
முதல் பரிசு பெறுவதற்கு பரளி சூரிக்காட்டு ஐயனார் மாங்குடி பிரகாஷ்.
போட்டு போட்டு போட்டு
போடுப்பா போடுப்பா, யார் போப்பா, முன்னாடி போற பைக் போப்பா, முன்னாடி போற பைக் போப்பா.
போட்டேன் போட்டு போட்டு போட்டு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருக்கிற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் பரளி சூரிக்காட்டு ஐயனார் துணை மாங்குடி பிரகாஷ் ஓட்டி வருகின்ற சாரி சரவணா. இரண்டாவது பெறுவதற்கு உரங்கான்பட்டி ராவணன் ஓட்டி வருகின்ற சாரி மணிக்கால. மூன்றாவதாக கண்டர் வயன்பட்டி வைகா சோம பழைய ஆலோசனா. நான்காவதாக கிடாரிப்பேட்டை ஆண்டி அரசு எஸ் முருகேசன் பிராமண கோட்டை கௌசிக் ராஜா.
மெதுவா மெதுவா.
4 அடியில் கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவது வந்துட்டு இருக்கு. அது முன்னாடி போற பைக் போன.
என்னாச்சு? சாமி சாமி ஓட்டின ஆளக்கணா.
கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவது வந்துட்டு இருக்கிற மாதிரி காரைக்குடி எம்ஜிடி சிவாவா.
யாருமா வரலையா?
கடுமையான போராட்டம்.
கூட்டிக்கிட்டு இருந்தா மாடை மாடை காணுமா?
மணித்தேவர் நினைவாக மாவூர் ராமச்சந்திரனா, பரளி அபிநாசா, பாகரக்குடி வளர்மதி வேலங்குளம் கண்ணனா, கல்லுப்பட்டி மகாராஜாவா, கல்லாப்பேட்டை மந்த எமாலா, அவனியாபுரம் அழகு நினைவாக எஸ்.ஆர்.
போட்டேன், லைட்டாக போட்டேன். லைட்டாக லைட்டாக போட்டேன்.
மோகன் சாமிக்குமாரா, கிராமத்து தையல் நாயகி கருப்பையா சோனாரா, திருப்பங்குறிச்சி ஆனந்த சிம்மன் முருகுவா. கடுமையான போராட்டம். மகனேரி ஆனந்த பார்த்திபனா. ஒன்றல்ல இரண்டல்ல 14 வடியார். அண்ணே ஏத்தாப்புல பஸ் பஸ் முன்னாடி போற பைக்கு பஸ் ஓரம் கொடுத்துருங்க.
மெதுவா.
வரட்டும் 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 வரட்டும். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட பரளி சூரிக்காட்ட ஐயனார் சித்தார் மாங்குடி பிரகாசம் பாடு முதலாவதாக ஓட்டி பிரிந்த வலது பக்கம் காரு. இரண்டாவதாக மதுரை மாவட்ட வரகன்பட்டி ராவணார். மூன்றாவதாக முன்னிருக்க மாடு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கண்ணவராயன்பட்டி வைகோ சோம KSR Ramaiah நினைவாக கலைவாளர்.
விடுவோமா? விடுவோமா தல?
தம்பி அந்த ஊடாகிற பைக் வரியா?
ஆ,
தம்பி ஊடாகிற பைக் வந்துறியா? என்னையா அப்படி பண்றியா? வலது பக்கம் காரு, வலது பக்கம் காரு. தம்பி பைக் வா. ரெண்டாம் மாடு பின்னாடி ஒரு பைக் யாருவா வா.
போகலாம், அதில் போயிடுவோம். ஆ,
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? தம்பி அந்த சைட்ல ஒரு பைக் யாரா? கேமரா வா வாயா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பரளி சூரிக்காட்ட ஐயனார் துணை சித்தார் மாங்குடி பிரகாஷ்.
மெதுவா மெதுவா. கொஞ்சம் சென்டர் சென்டர் நடு கொடு.
ஓட்டிருந்து சாமி சரவணன் கார் போட்டுனேன். அப்போ பைக் வாங்க, கொஞ்சம் பைக் வாங்க. இரண்டாவது பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு வரந்தான்பட்டி ராவணன். மூன்றாவதாக கண்டவர் ராயப்பட்டி வைகா KSR Ramaiah கலை ஆலோசனார். கடுமையான போராட்டத்திற்கு நான்காவது பரிசு பெறுவதற்கு பாகவதி வளர்ந்தா பாலக்குளம் கண்ணனா மணிக்கோவார்
மெதுவா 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 மெதுவா. ஆ, மெதுவா மெதுவா தல.
குமாரா
பிடிச்சிருச்சா? போயிடலாமா?
சிவகங்கை மாவட்டம் மேல புத்தன்மாரி விக்னேஷா நாட்டாணி சூர்யாவா காரைக்குடி எம்ஜிடி சிவா நர்மோப்பட்டி கௌசினி நந்தகுமாரா விராடிக்கோட்டை ஆண்டி அரசா பிராமணப்பட்டி பூர்ணா கௌசிகா அமராவதி வேலிக்கு நம்பரமா புதுக்கோட்டை ஆனந்தா ஏனார் கண்டவராயன்பட்டி சீமான் பிரபுவா பாகனூர் ஆனந்த பார்த்திபனா. ஒன்று அல்ல இரண்டல்ல 14 வடியா.
ஆ,
தமிழ் பைக் அன்பு நீங்க வாங்க. முதல் பரிசு புதுக்கோட்டை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? அப்படி இந்த ரெண்டாம் மாடு பின்னாடி ஒரு பைக் பின்னாடி வந்துருப்பாரு. கார் போடுமே, கார் போடுமே. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பரளி சூரத்தன் அருணாச்சலம் சித்தார் மாங்குடி பிரயாசனுடைய மாடு முதலாவதாக. தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. இரண்டாவது பெருவ கலை ஆலோசனா KSR Ramaiah நினைவாக. கடுமையான போராட்டத்திற்கு நான்காவது பரிசு பெறுவதற்கு தம்பி வந்துருங்க. ஓலங்குளம் மேல் கண்ணனா காரைக்குடி விஜிடி சிவாவா நர்மப்பட்டி வர்த்திகா நந்தகுமாரா. கடுமையான போராட்டம். கிடாரிப்பட்டி ஆட்சி அரசு விஜய் முருகேசனா. ஒன்றல்ல இரண்டல்ல 14 வடியார். கார் மெதுவா, கார் மெதுவா. அப்போ இந்த பைக்கு எல்லாரும் உங்களுக்காக அவர் வீடியோ சொல்லியா விட்டாரு. வீடியோக்காரர் விழுந்துட்டாருன்னா போச்சு. போடு போடு, கொஞ்சம் போடுங்க, கொஞ்சம் முன்னாடி எல்லாரும் முன்னாடி வந்துருங்க. நம்ம கமிட்டியே கூடாது, வந்துருங்க, எல்லாரையும் விரட்டி விடுங்க. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் மாமன்னர் மருதுபாண்டியர் பந்தய கமிட்டியாளர்கள் சார்பாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய குருபூஜை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 14 அடிகள். தம்பி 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 கொஞ்சம் வாயா, கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் வந்துருங்க, கொஞ்சம் வந்துருங்க. கார் மெதுவா. புதுக்கோட்டை மாவட்டம் பரளி சூரிக்காத்த ஐயனார்துணை சித்தார் சுவாமிரி பிரகாஷ். இரண்டாவதாக வரகான்பட்டி ராவணன். கார் மெதுவா, நம்ம கார் மெதுவா, நம்ம கார் மெதுவா. கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நந்தவராயன்பேட்டை ஓய்கா சோமுவா, புதுப்பட்டி கலை ஆலோசனா கே ராமையாவா, காரைக்குடி ஏபிசி சிவாவா, நற்போப்பட்டி வர்ணிகா நந்தகுமாரா? கடுமையான போராட்டம். திருநெல்வேலி மாவட்ட வேலங்குளம் எம் கண்ணன் பாதரக்குடி வளர்ச்சியா.
என்ன
காரு ஓட்டாளி உள்ளூர் கவனம், மணிக்கால கவனம், வலது பக்கம் காரு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா?
வரப்படியா? என்ன வரப்படியா? பிடாரிப்பட்டி.
நேசமணி தம்பி வீடியோ முன்னாடி வந்துருங்க. வீடு யாருமே இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ வீடியோ பைக் முன்னாடி வந்துருங்க. பெரிய மாட்டு விதத்திலே ஒன்று இல்லை, இரண்டுல 14 அடிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? ஒன்று இல்லை, இரண்டுல 14 அடிகள். நேசமணி, நேசமணி, அந்த சைக்கிள் அங்கிட்டு கிடக்குவாரு.
ம்
தத்துவ மீடியா எம்சிடி கணக்கு பரணி. ஓ ரைட். மணித்தேவர் நினைவாக மாவூர் ஏ ராமச்சந்திரன் பழனி அவினாஷ் அவருடைய மாடு ஐந்தாவதாக.
போட்டு ரைட்டா போட்டு, ரைட்டா போட்டு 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 போட்டு.
ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வீட்டு பெரிய 14 அடிகள். கார் விடுவா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட பரளி சூரிகா தையநாதனை சித்தார் மாங்குடி பிரயாசருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக உரங்கன்பட்டி ராவணன். மூன்றாவதாக வலது பக்கம் காரு காரு தம்பி, வலது பக்கம் காரு ஓட்டாளி உள்ளீட்டில் வலது பக்கம் காரு. மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்ட வேலங்குளம் எம் கண்ணன். நான்காவது அனுநிலைக்கிற மாதிரி மணித்தேவர் நினைவாக பரளி அபிதாஸ் ஏ ஆர் ராமச்சந்திரன். ஒன்றல்ல இரண்டல்ல 14 வடிகளிலே 6 வடிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட பரளி சூரிகாத்த ஐயனாத்துறை சித்தார்த் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக வள்ளலூர் நாடு உரங்கன்பட்டி ராவணன். யார் மெதுவானே. கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்ட வேலங்குளம் எம் கண்ணன். கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக வேலங்குளம் எம் கண்ணன். பாதரக்குடி சேர்ந்த வளர்பதி. நான்காவது ஒன்று மாடு கே எஸ் ராமையா. பைக் வாங்க, பைக் வாங்க, உங்களுக்காக அப்புறம் வீடியோ பேசி மெதுவா ஓட்டுற மாடு வீடு அறுபது பர்சன்ட் போட்டு வந்துருங்க. ஒன்றல்ல இரண்டல்ல 14 வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பரளி சூரிகாத்த ஐயனார் துணை மாங்குடி பிரயாஸ். ஏத்தாப்புல ஒரு பக்கெட் பாருங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு உரகாம்பட்டி ராவணர். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பாதிரப்பட்டி கலர்குட்டி ஏழாங்குளம் மோன் கண்ணா. நான்காவதாக கண்டவராயன்பட்டி ஊக்கா சோம புதுக்கோட்டை சிவகங்கை ராமையா நினைவாக கலை ஆலப்புழா. ஐந்தாவதாக மணிச்சோதர் நினைவாக மாவை ரூபா ராமச்சந்திரன் மாங்குடி பிரயாஸ். 14 வடிகளிலே 5 வடிகள் தனியாக திருப்பத்தூர் மாமன்னர் மருதுபாண்டியருடைய பந்தய கமிட்டியாளர்கள் சார்பாக பசும்பொன் முத்துராமலிங்க பேருடைய திருப்பூஜை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருந்த பெரிய மாட்டு விதத்தில் 14 அடியார். போடுமே போடுமே. இந்த தனி சின்ன மாடு, ஏன் சின்ன மாடு பெரிய வந்துச்சா? போடுமே அண்ணே போடுமே. போய் திருப்பி டிராக்டர் சுத்துறேன். ஓட்டாளி இன்னொரு மாட்டை பத்து பேரில் யாரு சாயிட்டுங்க? இல்லையா?
மெதா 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 மெதா.
ஒரு ஆள் பிடிங்க, நம்ம கார் போடுங்க. ஒரு ஆள் பிடிங்கப்பா, ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க, ரெண்டு பேரும் பிடிக்கிறாங்க, ஒரு ஆள் பிடிங்கப்பா. ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. அந்த முன்பு கருத்து முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம்
காலையில எவனை பார்த்துட்டு வந்திருக்க நீ? ஃபஸ்ட்டு மிஸ்ஸில்
அவருக்கெல்லாம் என் உயிரே இருந்திருக்காது. முன்னாடி உட்காந்துருக்காருக்கெல்லாம் இன்னைக்கு தான் கொஞ்சம். அதை பாரு, எல்லாத்துக்கும் நான் சொல்லி என்கிட்டயே வந்து விழுதுவாரு. அது அது வந்து வரண்டா வண்டிக்கு முன்னாடி உட்காருதாப்பா குட்டி.
இந்த வந்துருச்சுல நம்ம வண்டி, உட்காருவான் உட்காரு. ஆ அப்படியே மணி என்னோட முன்னாடி வாங்க அப்படியே.
ஏறு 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 ஏறு.
மெதா மெதா மெதா.
போட்டு ரைட்டாக போயிடலாம் போயிடலாம். கார் ஜஸ்ட் மெத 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 மெத
என்ன விடு, என்ன விடு.
மெத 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 தல.
நம்ம காசு வந்து போமா, சேர்ந்துருவோம் எல்லாம்.
ஆ போயிட்டு வந்துடும் போங்க.
இரண்டாவது பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட பாதரக்குடி வளர்மதி திருநெல்வேலி மாவட்ட வேளாண்களை மேம்பட்டார். இரண்டு வண்டிகள் தனியாக நாங்கள் பார்க்கும்போது மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மணித்தேவர் நினைவாக மாவூர் ராமச்சந்திரன் மறையை சேர்ந்த அவினாசி மாடு மூன்றாவதாக. ஒன்றில் இரண்டுல 14 வண்டியா 14 வண்டிகளிலே முதல் வண்டிகள் தனியாக. பாருங்க வீடு கொஞ்சம் வாங்க, வீடு வாங்க. இந்த பைக்கில் இப்படி வந்தீங்கன்னா எப்படி மாடு வரும்? உள்ளவே மைக் சவுண்டு கேட்கிறாரு. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பரவி சூரிக்காட்டு ஐயனார் துணை சித்தார் மாங்குடி பிள்ளையார் ஓட்டி வருகின்ற சாரதி சாத்தம்பட்டி சரவணார். இரண்டாவது பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட பாதரக்குடி வளர்மதி திருநெல்வேலி மாவட்ட வேளங்குளம் எம் கண்ணார் ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் உண்மை. மூன்றாவது பெறுவதற்கு
மெத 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 மெதுவா தல.
வீராட்டு மணித்தேவர் நினைவாக மாவூர் ராமச்சந்திரன் மறையை சேர்ந்த அவினாஷ்.
நீங்கள் அண்ணே கொஞ்சம் ஓடிங்க.
ஒன்றில் இரண்டில் 14 வண்டியார்.
மெதுவா போனேன், நீ மெதுவா போனேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு சாத்தம்பட்டி சரவணனா 18ஆம் குடி பாபு. சாத்தம்பட்டி சரவணனா 18ஆம் குடி உண்டுவா. சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? திருப்பத்தூர் மாவட்டம் மருமதி பந்தய கமிட்டியாளர்கள் சார்பாக பேரும் சிறப்போடு 34ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயம்.
மெதுவா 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 மெதுவானே அண்ணே, மெதுவானே.
முதலில் தொடர்ந்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட பரவி சூரிக்காட்டு ஐயனார் துணை சித்தான். மாவட்ட பாதரக்குடி சேர்ந்த வளர்மதியா திருநெல்வேலி மாவட்ட வேளங்குளம் கண்ணா இரண்டு வண்டிகள் தனியான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் மாவட்டம் மருதுபாண்டியர் பந்தய கமிட்டி அவர்கள் சார்பாக அனைவர்களுடைய பெரிய மாட்டுக்கு பந்தயத்தில் 14 வடிவுகளே 2 வண்டிகள் தனியாக, 14 வடிவுகளே 2 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மருது சூனிக்காட்டு ஐயனார் துணை கிட்டார்.
ஆ விடுவான்.
வருகின்ற 25/1/2025 ஞாயிற்றுக்கிழமை.
மெதுவா மெதுவா. மூணை விடுங்க.
போவா.
ஆ மெதுவா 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 மெதுவா. தம்பி மெதுவா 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 மெதுவா. எங்கிட்டா ஒரு பக்கம்பா. மெதுவா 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 மெதுவா. 1 2 தெரியுதா? 1 2 தெரியுதா?
எங்க தெரியுது மாமா தனியா போய்.
விடுங்க விடுங்க. அப்போ போடா, மெதுவா போட, மெதுவா போட்டு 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 விடுங்க.
ஆ போ, தாத்தா போ.
அதிலே போ, அதிலே போ, அதிலே போ.
ஏய் போட்டு, ஏய் வீடியோ வண்டி ஓட்டுங்க.
மெதுவா மெதுவா மெதுவா.
மெதுவா மெதுவா.
சுந்தரபாண்டியன் இரண்டாவது பிறகு மணப்படி கேட்டு திருநெல்வேலி மாவட்ட மேலக்குள்ள ஏன் கண்ணார் ஓட்டியிருந்த சாமி வேலத்தாங்குடி இருந்து 2 வண்டிகள் தனியாக. நாங்க பார்த்துட்டு மூன்றாவது பிறகு பரிசு நினைவாக பாலூர் ராமச்சந்திரனா வயலூர் அவினாசா கடுமையான மராடா. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் மாமன்னார் மருதுபாண்டியர் மண்ணிய கமிட்டியாளர்கள் சார்பாக ரசத்தன் முத்துராமலிங்க தேவருடைய முருகன் விழாவை முன்னிட்டு 34ஆம் ஆண்டு நடைபெற்ற எதிர்பார்த்து நிகழ்ச்சியின் 16 வண்டிகள்
இன்னும் 1 கிலோமீட்டர், 1 கிலோமீட்டர் இருக்குமா? மெதுவா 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 மெதுவா.
16 வண்டிகளும் 2 வண்டிகள் தனியாக. ரெண்டாம் மாடு பின்னாடி ஒரு பைக் நிப்பாடுங்க.
இல்லை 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 ஆகலை.
ரெண்டாம் மாடு பின்னாடி ஒரு பைக் நிப்பாடுங்க.
ஏய் பைக்கை ஓட்டுங்க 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 அங்கே ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. மெதா மெதா மெதா
அது ஓட்டுநர் சாமி சுந்தரபாணி சரவணன் சுந்தரபாண்டியன். இரண்டாவது பிறகு மணக்குடி கோப்பு திருநெல்வேலி மாவட்ட வேளாங்குளம் எம் கண்ணா. அதை ஓட்டி வருகிற சார் ஒன்று இரண்டு வண்டிகள் தனியாக எங்கு சரிய முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா பார்ப்பதுவா?
மெதா மெதா மெதா
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பேருங்கோட்டை ஐயனார் துணை பிள்ளையார் மாங்குடி பிரகாஷ் ஓட்டிருந்த சாமி சரவணன்.
மெதா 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 மெதா. அதான் நிப்பாட்டிட்டு அங்கே இல்லைங்க. அந்த அங்கே அந்த செட்டு இருந்துச்சுல அங்கே போகணும்.
திருநெல்வேலி மாவட்ட வேளங்குளம் எம் கண்ணா ஓட்டி சாமி இங்கு சரிய இரண்டு வண்டிகள் தனியாக.
கொஞ்சம் உள்ள வேணே.
ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகளே இரண்டு வண்டிகள் தனியாக. இந்திய சுதந்திரத்திற்கு முதல் முதலில் குரல் கொடுத்த மாமன்னர்கள் மருதுபாண்டியர் நினைவாகுவோர். மன்னர் மதுரை மன்னர் தேவரை குருகுலாக இணைந்த நடைபெற்று பெரியமாட்டாளின் முதலில் இரண்டாவதாக மணக்குடி கோப்பு திருநெல்வேலி மாவட்ட வேளங்குளம் எம் கண்ணா.
இன்னும் கொஞ்சம் உள்ள கொஞ்சம் உள்ள கொஞ்சம் உள்ள. ஆ நிப்பாட்டுறேன் நிப்பாட்டுறேன்.
பெரியவங்க நிப்பாட்டுங்க, ஒரே நிப்பாட்டு, ஒரே நிப்பாட்டு. மணித்தேவர் நினைவாக மாவை ராமச்சந்திரன் தலைவர் அமுதா.
போடு போட்டு போட்டு போயிருங்க. போட்டேன்.